இனமான உறவுகளுக்கும் தமிழ் சமுதாய சொந்தங்களுக்கும் கொங்கு நாடு இளைஞர்கள் பேரவை தலைவர் GopalRamesu கவுண்டர் அவர்களுடைய முதல் கண் வணக்கம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களுடைய பிறந்த தினம். மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவருடைய பிறந்த தினம். சுதந்திரத்திற்காக போரிட்டு இந்த வெள்ளைய ஏகாதிபத்திய அரசை எதிர்த்து போரிட்டவங்க அவங்க வீரபாண்டிய கட்டபொம்மன், அழகு முத்துக்கோன், வேலுமங்கை வீரநாச்சி வீர அவங்க இந்த மாதிரி நிறையா பேர் இந்த சுதந்திரத்திற்காக இந்த மண்ணில் தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து இந்த மண்ணில் மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் சுதந்திரத்திற்காக போரிட்டாங்க. போரிட்டு சுதந்திரம் நம் நாட்டுக்கு கிடைச்சிது. நான் அதுக்கப்புறம் வந்து குடியாட்சி மலருது. அந்த குடியாட்சியில் தான் வந்து நமக்கு ஓட்டுரிமை வழங்கப்படுது. அந்த ஓட்டுரிமை வந்து நாளைக்கு தமிழகத்தில் பத்தொன்பதாம் தேதி வந்து மிகப்பெரிய உலகிலேயே மக்கள் தொகை அதிகம் கொண்ட நம்ம நாடு, அந்த நாட்டில் ஒரு ஜனநாயக முறைப்படியாக முறைப்பிரகாரம் ஒரு தேர்தல் நடக்கிறதுங்கிறது உலக நாடுகளே வியந்து பார்க்குற ஒரு செயல் இது. நம்ம இந்த நாட்டில் இருக்கிறனால இது என்னமோ ஒரு சாதாரணமாக நினச்சிக்கிறோம். ஒரு தேர்தல் நடக்குது, அது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க நடக்குது, நம்ம போய் ஓட்டு போட்டு வந்துடும்னு நினைக்கிறோம். ஆனால் உலக உலகில் இருக்கிற நாடுகள்லாம் இது ஒரு பெரிய விஷயம். இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் தொகை கொண்ட நாட்டில் எப்படி ஒரு தேர்தலை கலவரம் இல்லாமல் எவ்வளோ சிறப்பாக நடத்துகிறாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்குறாங்க. எதற்காக நம்ம சொல்கிறோம்னா, இப்போ வந்து அரசியல் கட்சிகள் வந்து மக்களை நோக்கி ஒரு இரநூறு ரூபா, முந்நூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபா பணம் கொடுக்குறதா வந்து செய்தி நிறையா சொல்கிறாங்க. அது எந்தளவுக்கு மக்கள் எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. எதற்காகனா ஜனநாயக நாட்டில் ஓட்டுக்கு பணம் வாங்கி கொண்டு ஓட்டை செலுத்துவது மிகப்பெரிய ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குவதற்கு சமமாயிரும். இதற்கு முன்னாடி எத்தனையோ சு வ உ சிதம்பரனார் பண்ணாத தியாகத்தையே நம்ம பண்ணிட போகிறோம். அவரெல்லாம் ஒரு ஐநூறு ஆயிரம் கிடச்சி ஐநூறு ஆயிரக்கெல்லாம் ஆசைப்பட்டு இருந்தால் அவருடைய நிலைமையில இன்றைக்கி எந்த மாதிரி மாறி இருக்கும். எதற்குமே ஆசைப்படாத மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர், வ உ சிதம்பரனார், மருது சகோதரர்கள், அப்படி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன், அழகு முத்துக்கோன், இப்படி எத்தனை பேர் இந்த சுதந்திரக்காக கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் அந்த ஜோ சுதந்திரத்துக்கு பின்பு இந்த ஜனநாயகத்தை தன்னுடைய ஜனநாயக நாட்டில் குடியுரிமையை நிலைநாட்டுவதற்காக ஒரு நடத்தப்படுகிற இந்த தேர்தலில் நம்ம பணத்தை யாரும் அவசியம் யாரும் வாங்காதீங்க. அது வாங்குறது ஒரு மிகப்பெரிய ஒரு தீய செயல். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இரநூறு ரூபா, முந்நூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபாயில் நம்ம கஷ்டம் தெளிஞ்சிரும்னா கூட அதை நம்ம வாங்கிக்கலாம். அது எந்த வகையிலும் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்காது. இந்த ஜனநாயக நாட்டில் ஜனநாயகம் மலர வேண்டும். அவசியம் எல்லாரும் போய் வாக்களிக்கணும். க அவசியம் எதற்காகன்னு சொல்கிறேன்னா, இந்த ஜனநாயக நாட்டில் இந்த ஓட்டு உரிமை என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு இராணுவ ஆட்சி நடக்கிற இடத்துலையோ, ஒரு ஒரு தீவிரவாதிகள் நாட்டை ஆளுகின்ற இடத்துலையோ வந்து ஒரு ஜனநாயகத்தில் நம்ம எதிர்பார்த்து இருந்தோம்னா தான் இந்த ஓட்டினுடைய வலிமை என்னன்னு தெரியும். எப்படியாவது நமக்கு ஒரு ஓட்டு உரிமை கொடுக்க மாட்டாங்களா, அப்போ நம்ம போய் ஓட்டு போட மாட்டோமா, நமக்கு தேவையானவங்களை நம்ம தேர்ந்தெடுக்க மாட்டோமான்னு சொல்லி அந்த வலியும் வேதனையும் அங்கே வாழ்கிறவங்களுக்கு தான் புரியும். நம்ம தொடர்ந்து நம்ம சுதந்திரத்துக்கு பின்பு இந்த இந்திய நாட்டு இந்திய திருநாட்டில் மக்கள் எல்லாம் அமைதியாக தொடர்ந்து நம்ம வாக்களிச்சுட்டே வரோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி சதவீதம் எழுபது சதவீதம் தான் நம்ம வாக்களிக்க போகிறாங்க. எனக்கு நம்ம நூறு சதவீதம் இப்போ படித்த நகரத்து மக்கள்லாம் இருப்பாங்க. இவங்களாம் வாக்களிக்காத இருந்தாங்கன்னா கூட அவங்கள போய் அவசியம் நீங்கள் போய் ஜனநாயக உரிமையை நிலைநாட்டணும், அவசியம் வாக்களிக்கணும்னு சொல்லி நாளைக்கு எல்லாம் பத்தொன்பதாம் தேதியில் அவசியம் நூறு சதவீதம் நம்ம எப்போது வாக்கை நம்ம செலுத்துகிறோமோ ஜனநாயகத்தை ஒரு நிலைநிறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை ஒவ்வொரு இந்திய குடிமகன் கையிலே இருக்குது. ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவோம். குடியுரிமை வெல்லட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.